நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ லாஸ்ட்டு ஃப்ரைடே, அதாவது 30/8/2024 அன்னைக்கு கூடூர் சந்தையில் எடுத்தது. கூடூர் சந்தையில் எடுத்த ரெண்டு வீடியோக்களை ஓரலாக நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை தொடர்ந்து கூடூர் சந்தை நிலவரங்களை தெரிஞ்சுக்கிற வகையில் இந்த வீடியோவை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இது இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து நெல்லூருக்கு போகிற வழியில் கூடூர் வருது. சென்னையிலேருந்து 135 கிலோமீட்டரும் நெல்லூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கூடூர் சந்தை இருக்குது. திருப்பதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். கூடூர் சந்தை nellore jodipi செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ்ஸு. இங்கே nellore jodipi செம்மறி ஆடுகளில் தாயாடுகளும் கிடைக்கும், விதை கிடாக்களும் கிடைக்கும், வளர்ப்பு குட்டிகளும் கிடைக்கும், கறிக்குட்டிகளும் கிடைக்கும். வெள்ளாடுகளும் வரும். ஆந்திரா வெள்ளாடுகள்னு சொல்லுவோம். இந்த வெள்ளாடுகளில் கூட தாயாடுகள், விதை கிடாக்கள், வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே கிடைக்கும். சரி வாங்க, இந்த வாரம் சந்தை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே சில ஐக்கான்ஸ் வரும். அதில் பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானுக்கு நேரம் ஆளுன்னு போட்டிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் ரா மெட்டீரியல்ஸ் விலை ஏறிட்டே இருந்தால் கூட தொடர்ந்து நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. பக்ரீத்துக்கு ஹெவி சைஸ் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு சில குட்டிகளை செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி தான் இது. ஒரே ஒரு குட்டி 12,000 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இந்த குட்டி பார்த்திங்கன்னா அடிக்கருப்பும் கிடையாது, பியூர் ஒயிட்டும் கிடையாது, ஒரு மாதிரியான டல்லான கலராக தான் இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கால் கணம், இடுப்பு கணம் இதெல்லாம் பார்க்கும்போது 30 கிலோ பக்கம் இருக்கும் இந்த குட்டி. இதனுடைய வயசுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் இருக்கும். அந்த 4 மாதத்துலேயே இவ்வளோ வெயிட் இருக்கணும் போது கண்டிப்பாக இது நம்ம பக்ரீத் வரைக்கும் வளர்க்கும் போது இன்னும் நல்ல வெயிட் வரும் அப்படின்றது தான் அவங்களுடைய கணிப்பு. ரூபாய்க்கு முடிவாயிடுச்சு.
సింహం కాళ్ళు నీరు.
நம்ம முன்னாடி பார்த்தா அதே மாதிரியான ஒரு குட்டி தான் இது. இன்னொருத்தர் இன்னொரு இடத்துல எடுத்திருக்காங்க. இது 15,000 ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஒரே ஒரு குட்டி, அடிக்கருப்பு தான், 15,000 ரூபாய்க்கு எடுத்தாங்க.
15,000ன்னு சொல்லி எடுத்திருக்காங்க ப்ரீடிங்காக. ఏ ఊరు நம்ம
మంది బి కొత్తకోట మదనపల్లి కాపక్క.
பி கொத்தக்கோட்டை மதனப்பள்ளி. ப்ரீடிங் கோசரம்
ఏం లే సాకే.
பக்ரீத்துக்கோசரமா? பக்ரீத்துக்காக வளர்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக வரும், நல்லா இருக்குது குட்டி அப்படின்றதுனால இதை எடுத்திருக்காங்க. எல்லாம் ஒரிஜினல் ஒங்கோல் ப்ரீடு. 100 கிலோ வரணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எடுத்திருக்குன்றாரு. இது கொம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போயே உங்களுக்கு ஒரு 4 இன்ச்சு கொம்பு வெளியில் தள்ளி இருக்குது. அதனால் கொம்பெல்லாம் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக வரும். நல்லா இருக்குது. இடுப்பு கணம் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ ஒரு வண்டியிலேருந்து இன்னொரு வண்டிக்கு மாற்றிட்டு இருக்கிற இந்த குட்டிகள் வந்து விழுப்புரம் பக்கத்துலேருந்து ஒரு நண்பர் வந்து எடுத்திருக்காரு. மொத்தம் வந்து 40 குட்டி எடுத்தார். அதில் இருந்தது 41 42 தான். அதில் 1 2 குட்டிகள் கழிச்சிட்டு மீதி மொத்தமாக எடுத்திருக்காரு. ஜோடி வந்து 13,600 ரூவான்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான குட்டிகள் எல்லாமே வந்து நம்ம சேனலில் தான் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம நைட்டே போயிட்டு எடுக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு வந்து நம்மளால் காட்ட முடியுது. ஒரு சில சேனல்கள் பார்த்திங்கன்னா விடிஞ்ச பிறகு 8 மணிக்கு 9 மணிக்கு வந்துட்டு மிச்சம் இருக்கிற குட்டிகளை எடுத்துகிட்டு அந்த குட்டிகளை பற்றின தகவல்களை தான் சொல்லுவாங்க. அப்போ தான் வீடியோ கிளியரன்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த டைமில் வந்து எடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு கிளியரன்ஸாக காட்டுறதுக்கு பார்ப்போம். இதில் 15 கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டியும் இருக்குது, 15 கிலோ உள்ளே இருக்கிற குட்டியும் இருக்குது.
18. 13,600.
என்ன பிள்ளை
40.
ஜோடி 13,600ன்னு வந்துருக்கு. மொத்தம் 40 குட்டி இருக்குதுல.
నీకెంత?
இந்த வண்டியிலேருந்து அந்த வண்டிக்கு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 41 42 இருக்குது. அதுலேருந்து 40 குட்டி எடுத்துக்கிறாங்க. ஒரு குட்டியோ 2 குட்டியோ தான் கழிக்கிறாங்க. ஜோடி வந்து 13,600. இப்போ ஏற்கனவே ஒரே ஒரு குட்டி 15,000த்துக்கு எடுத்தாங்க இல்லைங்களா, அதாவது பக்ரீத் பர்பஸுக்காக எடுத்தேன்னு சொல்லியிருந்தார். அவர் தான் இன்னொரு 2 குட்டி எடுத்திருக்காரு. ரெண்டுமே வெள்ளை குட்டி. ஜோடி 25 ரூபாய்க்கு கேட்டு அப்புறம் ஏற்கனவே எடுத்தாங்க இல்லையா அந்த 15,000ன்னு சொல்லிவிட்டு அதே விலைக்காவது கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க கொடுக்கல. அதை விட பெரிய சைஸுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இருந்தாலும் கூட ஒயிட்டு அப்படின்றதுனால அந்த ரேட்டுக்கு கொடுக்கல. அது பார்த்திங்கன்னா 16,000 ரூபா ஒரு குட்டி 16,000 ரூபா அப்படின்ற மாதிரி முடிஞ்சுது. இவங்க குவாலிட்டியாக இருக்கிற மாதிரியான குட்டிகளை ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. ஹெவி சைஸு வளர்க்கணும் அப்படின்றது அவங்க பிளானு. இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் கூடுதல் விலை தான். எப்படி பார்த்தாலுமே 30 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் இந்த குட்டிங்கள்லாம். இருந்தாலும் கூட கொஞ்சம் பேசி எடுத்துருக்கலாம். ஸ்டார்டிங்கில் குவாலிட்டியான குட்டிகள் எடுக்கும்போது இந்த மாதிரி தான் விலை சொல்லுவாங்க.
యూట్యూబ్ దాన్ని కూడా.
చూడు, దీని మీద కూడా అది ఇంకా మేలు. ఇవన్నీ
ఐదు మేలు పిల్ల అయితే నువ్వు ఆరేడు ఏందన్నా?
வெள்ளைக்குட்டி ரெண்டுமே வந்து 16 16. அந்த jodipi வந்து 15. அந்த வண்டியிலேருந்து இந்த வண்டியில் தனியாக போட்டு வைக்கிறாங்க, அவங்க வண்டி இன்னும் வரலன்றதுனால. விழுப்புரம் பக்கத்துலேருந்து வந்து ஜோடி 13,600ன்னு சொல்லி 40 குட்டி எடுத்தாங்க இல்லைங்களா, அவங்க பணம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் எல்லாமே இப்போ இங்கே கேஷ் தான். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் மொத்தம் 16 இருக்குது. இதுலேருந்து ஒரு 10 குட்டி மட்டும் விலை பேசியிருக்காங்க. ஜோடி 18,000ன்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கு. ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 25 கிலோ பக்கம் வரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே original ஓங்கோல் குட்டிகள் தான். மொத்தம் 70 குட்டிக்கு ஏறக்குறைய இருக்குது. இதுலேருந்து ஒரு 26 குட்டி மட்டும் விலை பேசியிருக்காங்க. இதுவும் ஜோடி 19,000 ரூபான்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. இதில் நல்ல ஹெவி சைஸு இருக்கக்கூடிய குட்டிகள் எல்லாமே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இதுலேருந்து 26 குட்டி பிரித்து எடுக்கும்போது ஆவரேஜ் லைவ் வெயிட் 25 கிலோ பக்கம் வரும். இது கூட அதுலேருந்து ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து இந்த வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. வந்து 19 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சென்னையிலேருந்து கால் பண்ணியிருந்தார். ஒரே ஒரு குட்டி வேணும் எடுத்து கொடுங்க சார்னு சொல்லிவிட்டு அவருக்காக நம்ம எடுத்து கொடுத்தோம் அந்த குட்டியை. ஒரே ஒரு குட்டி, குட்டி வந்து 8 ரூபான்னு சொல்லி எடுத்து கொடுத்தோம். 20 கிலோவுக்கு மேலே இருக்கும் ஆவரேஜ் லைவ் வெயிட்டு. நம்ம சொன்னது வேறு குட்டி, ஆனால் அவர் விருப்பப்பட்டு இந்த குட்டியை எடுத்துக்கிட்டார். விலை மட்டும் பேசி கொடுத்தோம். நான் சொன்னது முகம் கருப்பு தாலியோடு இருக்கிற மாதிரி ஒரு குட்டியை காட்டினா அதை எடுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்னவோ அதை விரும்பலை. அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் இந்த குட்டியை எடுத்துக்கிட்டார். குட்டி 8000. இந்த குட்டிகளை வந்து வேறு ஒருத்தர் விலை பேசியிருந்தாங்க. எல்லாமே வந்து ஒரு 2.5 மாதம்தான் இருக்கும். அதாவது 2 to 3 மாதம்தான் இருக்கும். 3 மாதம் ஆன குட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே அப்படி இருக்காது. ஸோ இந்த குட்டிகள் தான் விலை கொஞ்சம் குறைச்சலாக கிடைக்கும். பசுந்தீவனம் இருக்கிறவங்க அல்லது மேய்ச்சலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி குட்டிகளை எடுத்து வளர்க்கலாம். அதுவும் அனுபவம் இருக்கணும். நோய்வாய்ப்பட்டதுன்னு சொன்னால் டக்குன்னு க்யூர் ஆகாது, அது தாங்குகிற சக்தி இருக்காது. இன்னும் அது ரூம் அண்ட் டெவலப்மெண்ட் அவ்வளோவா ஆகியிருக்காது. 10 கிலோவிலேருந்து 15 கிலோ வரைக்குமே குட்டிகள் இருக்கும். ஆவரேஜாக ஒரு 12 கிலோ 13 கிலோ வரலாம். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் 13 ரூபா சொன்னாங்க. கேட்குறவங்க 11,500 கேட்டாங்க. 12,000 ரூபா வந்தால் கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. இந்த 500 ரூபாயில் விலை படியில், அதாவது மொத்தமாக சின்னது பெருசு எல்லாமே சேர்த்து விலை படியாததுனால அவங்க விட்டு போயிட்டாங்க. குட்டி எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டி தான், குவாலிட்டியான குட்டிகள் தான். பொடி குட்டி ஏஜ் இல்லை, ஆனால் இந்த மாதிரி குட்டிகளையும் விரும்பி வாங்கிட்டு தான் இருக்காங்க. மற்றபடி இதில் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதெல்லாம் கூட அதே மாதிரி தான். அது 12 ரூபா, 13, 12,500 சொல்கிறது, 13, 13,500 சொல்லுவாங்க. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் 12, 12,500 அந்த மாதிரி வரும். இந்த குட்டிகளை கேட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி யாரோ எடுத்துகிட்டு இருக்காங்களாம். ஜோடி 18,600 சொல்லிட்டு விலை முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 20 கிலோ பக்கம் இருக்கும் இந்த குட்டிகள் கூட. நம்ம இங்கே தோராயமான எடையை தான் சொல்ல முடியும், கரெக்டான எடையை நம்ம சொல்ல முடியாது. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Venkatesh sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் குட்டிகள்லேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்காக இந்த குட்டிகள்லேருந்து ஒரு 14 குட்டி விலை பேசி எடுத்தோம். மொத்தம் 20 குட்டி பக்கம் இருந்தது. அதுலேருந்து 14 குட்டி மட்டும் எடுத்தோம். ஜோடி வந்து 14,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டி 7,000 ரூபா. ஆவரேஜ் லைவ் வெயிட் 20 கிலோ பக்கம் இருக்கும். இது கூட ஒரு 18, 19, 17 அந்த மாதிரி வரலாம். original ஓங்கோல் குட்டிகள் தான். குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. அதனால் நம்ம இதிலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்தோம். பொடி குட்டி கழிச்சிட்டு பெரிய சைஸ் குட்டி மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
இந்த மாதிரி குட்டிகளை நம்ம செலக்ட் பண்ணும்போது பொதுவாக பார்த்த உடனே 20 குட்டி இருக்குது, 20 குட்டியிலேருந்து நம்ம 15 குட்டி எடுக்கலாம், 14 குட்டி எடுக்கலாம்னு பேசக்கூடாது. முதல்லையே நம்ம வந்து எல்லாம் செக் பண்ணிக்கணும். காது நல்லா இருக்கா, கொம்பு இருக்கா, அது வெதர் வந்து ரெட்டை வெதர் இருக்கா, இந்த மாதிரி எல்லாமே பார்க்கணும். நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லும்போது தான், அதாவது நம்ம 20லேருந்து 15 எடுக்க போகிறோம்னா அந்த 15மே வந்து நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம எடுக்கணும். நம்ம விலை பேசிட்ட பிறகு போய் பார்த்தோன்னு சொன்னால் கொம்பு வராத குட்டியாக இருக்கும், அப்புறம் காதில் ஏதாவது கிழிஞ்சிருக்கும், இல்லைன்னா பெட்டை குட்டியாக இருக்கும். அப்போ பெரிய சைஸ் குட்டியே ஒரு 2-3 குட்டி நமக்கு கழிஞ்சிச்சுன்னு சொன்னால் நம்ம மீதி சின்ன குட்டியை எடுக்க வேண்டியதாக போயிடும். எல்லாமே கவனத்தில் வச்சுட்டு நம்ம குட்டிகளை விலை பேசணும். அந்த குட்டிகள் தான் இப்போ நம்ம வண்டியில் ஏற்றி வச்சுருக்கோம்.
மேய்ச்சல் விடுறதில்ல. அந்த குட்டி மட்டும் கொஞ்சம் வெளியில் விடுங்க. சரி. அது சேர்ற வரைக்கும்.
ఈయన ఒక్కడే వచ్చాడా?
ఉన్నారు ఇంకొక ఆయన కూడా.
ఆడున్నాడు కదా.
అడవలేసి వచ్చిన మొత్తం 2 3 4 5 6 8, மொத்தம் 8 குட்டி. அந்த கருப்பு இல்லை, அந்த சிவப்போட சேர்த்து.
బండి ఏడే ఉంటుంది.
நீங்கள் போங்கண்ணா, ஒரு ஆள் போங்க, கூட போங்க.
పోడు.
ஜோடி வந்து 13,900. ஒரு குட்டி வந்து 6 எவ்வளோ வருதுன்னா 6,950. ஆமாம், கிருஷ்ணகிரி நண்பருக்காக
ఏందన్నా?
வீடு ఎత్తున్నా ఇంకేలా యూట్యూబ్లో వేసేదానికి.
నన్ను కూడా బాగా తీసి పెట్టు, నన్ను కూడా తీసి పెట్టు.
ఏ చెప్పు, మీ పేరు? యా ఊరు నమ్మందే?
కోవూరుపల్లి, కావలి
కోవూరుపల్లి. కడనూతలు కదా, అంతా ఒకటే కదా, చెరువే కదా అడ్డమా.
కోవూరుపల్లి.
సరే, ఎన్ని ఎప్పుడు వారం వారం తెస్తానే ఉంటారా? ఎన్ని పిల్లలు మనం ఇప్పుడు ఎత్తింది?
ఇలా 80
ఎంత జత ఎంత ఎత్తినావా?
జత 14,000.
13,900. సరే, 14,100 రూపాయలు ఏం లెక్క?
సరేలే.
కళ్ళు కనపడవు ఆయన ముసలానికి.
ఏం కనపడ
లైట్ కళ్ళకు పట్టుకో.
ஜோடி 15,500. இந்த பெயிண்ட் போடுறது மட்டும், இந்த இது பெயிண்ட் போட்டிருக்கிறது மட்டும் காட்டுறேன். இது முதுகில் வச்சுருக்கு. அன்னையே ఉంటుంది அது.
நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள்லேருந்து ஒரு 24 குட்டி மட்டும் கிருஷ்ணகிரி நண்பருக்காக எடுத்தோம். ஜோடி வந்து 15,500ன்னு சொல்லி எடுத்தோம். இதே குட்டிகள் தான் நான் முன்னாடி காட்டியிருப்போம். ஒரு 26 குட்டி ஜோடி 19,000க்கு வேறு ஒருத்தர் எடுத்தாங்க. அதிலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம விலை பேசி ஜோடி வந்து 15,500க்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லாமே பெரிய சைஸ் குட்டிகள் தான். 20 to 25 kilo live weight இருக்கக்கூடிய குட்டிகள் தான்.
తెగమారి పిల్ల ఉంటుంది.
ఉండు ఉండు అడ சார். அசை போடுறது பாரு, அந்த குட்டி போட்டுங்க ஒரு ஆள். அசை போடுறது நல்லா ஒரு ஆள், அது போட்டுங்க.
அது ஒன்றா?
அது ஒன்று சின்னதாக இருக்குது, ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்காது. போட்டுக்கு தந்தால் சூப்பராக இருக்கும். வளர்ந்ததுன்னா நல்லா தோரணையாக இருக்கும். இல்லை இது வரைக்கும் எடுத்து போட்டுட்டு அப்புறமா செக் பண்ணிங்க. அசை போடுறது எல்லாமே எந்த ஃபால்ட்டும் இருக்காது சார், நல்லாயிருக்கும். அது மார்க் చేసినట్టే 25 పిల్లలే. ఎన్ని அப்படியே ఎన్ని ஜோடி 15,500ன்னு சொல்லிட்டு மொத்தம் 25 குட்டி. இந்த மார்க் பண்ணியிருக்கிறது மட்டும் அந்த வண்டியில் ஏற்றுறாங்க. மூணாவதா அதை எடுத்துகிட்டு போகிறது நம்ம.
இப்போ அந்த குட்டிகளை தான் மேலே வண்டியில் ஏற்றி வச்சுருக்காங்க. கீழேயும் கொஞ்சம் குட்டிகளை போட்டிருக்காங்க.
அந்த பட்டம் தங்குத்தாதான் வస్తాయి.